ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஒன் கிராம் மாடல் தோடு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதெல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃபோமிங் ஜும்கா தான். ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஜும்கா தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும், லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும், கமெண்ட் செக்ஷன் மேலே ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அண்ட் இந்த பேட்டர்ன்ஸ் இயரிங்ஸ் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. நான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கவர் பண்ணுறேங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஜே மாடல் ஜும்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டில் என்ன மாதிரி கட் ஒர்க் வருமோ அதே மாதிரியான கட் ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து உங்களுக்கு two fifty rupees plus shipping charge, இரநூத்தம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Two fifty rupees plus shipping. So real கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல்லான தோடு. இந்த டிசைனுமே நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. சூப்பரான ஒரு டிசைன், பீகாக் பேட்டர்ன்ஸில் one double nine rupees plus shipping charge, நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். செயின் ட்ராப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். கோல்டில் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ வேர் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். One double nine rupees plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பர் க்யூட் தோடு. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் flower pattern, three line drops, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. One eighty rupees plus shipping charge, நூற்றி எண்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. One eight zero plus shipping. அதோட ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குங்க. இதில் இன்னொரு பேட்டர்ன் நல்ல ரவுண்ட் ஷேப்பு, இதுவுமே பெருசாக வரும், கொஞ்சம் அதை விட பெருசாக இருக்கும். One ninety nine rupees plus shipping charge. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே அப்படியே கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. One double nine rupees shipping மட்டும் அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. One double nine rupees plus shipping.
அடுத்த பேட்டர்ன் நம்ம பார்க்கலாம் இப்போது. அடுத்துமே வந்து சூப்பரான மாங்காய் டிசைனில் இருக்கக்கூடிய அழகான தோடு. இதில் வந்து உருவம் எதுவும் இல்லை. நிறைய பேர் வந்து இந்த டிசைனும் கேட்டிருந்தீங்க, உருவம் இல்லாதது வேணும் அப்படின்னு. ரெண்டு கலர் அவைலபிள் இருக்குது. Two twenty rupees plus shipping. ஒரு பேரட் ரேட்டு வந்து இரநூத்தி இருபது ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Two two zero plus shipping. So three line லைனில் உங்களுக்கு செயின் ட்ராப்ஸுமே வருது. ரூபி அண்ட் க்ரீன் வந்து ஏடி ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபினிஷிங் ஒர்க் அப்படியே உங்களுக்கு தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி கம்மல் டூ ட்ரா டூ லைன் ட்ராப்ஸில் வருது. One eighty rupees plus shipping. So real gold எப்படி இருக்குமோ அதே மாதிரி வருது. நூற்றி எண்பது ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. சூப்பராக இருக்கக்கூடியது கூட கிட்ஸ் வேணால் கூட போட்டுக்கலாம். One eighty plus shipping. So கோல்டில் வர மாதிரியான கட் ஒர்க் அப்படியே கொடுத்துருக்காங்க. One eighty plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்துமே ஒரு சூப்பரான தோடு, லைக் இந்த மாதிரி பீகாக் பேட்டர்ன்ஸ் த்ரீ டி வியூவில் செயின் ட்ராப்ஸ் வருது. ரொம்ப அழகாக இருக்குது. ஃபினிஷிங் வந்து செம்மையாக இருக்குது. கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பீகாக் வந்து வித் ஃபெதரோட வர மாதிரி வித் செயின் ட்ராப்ஸுமே வருது. Two fifty rupees plus shipping charge. So real கோல்டில் வர மாதிரி தான் வரும் உங்களுக்கு. இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். கொஞ்சம் ஓரளவுக்கு ரொம்ப குட்டி கிடையாது, ஓரளவுக்கு medium size. Two fifty plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரியல் கோல்டில் வர மாதிரியான கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் ஜிம்காமே ரெண்டு பேட்டர்ன் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் அட்டாச்சு டைப்பில் டாப்ஸ் கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். Two ninety nine rupees plus shipping. Two double nine rupees plus shipping சார்ஜுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதுவுமே சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு கட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. Two double nine rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபோமிங்கில் இன்னொரு க்யூட் ஜுமுக்கா, இதுவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. டிட்டாச்சபிள் டைப்பில் வரும் உங்களுக்கு. தனியாக கழட்டி கூடிய டைப்பில் ரொம்ப அழகாக இருக்குது. இது ரேட் வந்து உங்களுக்கு three twenty rupees plus shipping. முந்நூற்றி இருபது ரூபா plus shipping charge. So real கோல்டில் வர மாதிரி தான் வரும் உங்களுக்கு. Three two zero plus shipping. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு தனியாக கழட்டிக்கிற டைப்பில் three two zero plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் பால்ஸ் ஒர்க் வருது. சூப்பராக இருக்குது இதோட குவாலிட்டி. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்துமே ஒரு சூப்பரான டாப்ஸு. இதில் வந்து உங்களுக்கு கோல்டன் கலர் பால்ஸ் வந்து ஹேங்கிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே அப்படியே தங்க மாதிரி இருக்குது. One eighty rupees plus shipping charge. நூற்றி எண்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே ஒன் பை ஒன் போஸ்ட் பண்ணுறேன். எது பிடிச்சிருந்தாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே ஒரு சூப்பரான தோடு இந்த டைப்பில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ரீஸ்டாக்கிங் இந்த பேட்டர்ன். ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Two twenty rupees plus shipping. Pair வந்து இரநூத்தி இருபது ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Two two zero plus shipping.
டாப்பில் உங்களுக்கு மூணு colour stones, ruby, green and white colour. எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். பேரோட ரேட் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Two twenty rupees plus shipping charge. And இந்த பேட்டர்னுமே இப்போ available. Four fifty rupees plus shipping. Restocking four eighty போட்டிருந்தோம். ஃபோர் ஃபிஃப்டி இதுவுமே இப்போ அவைலபிள் இருக்குது. சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸஸ் வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.